தமிழ்நாடு மாநில எஸ்.சி, எஸ்.டி ஆணையத்தின் உறுப்பினராக எஸ். செல்வகுமாரை தமிழக அரசு நியமனம் செய்து அறிவித்தது. இதையடுத்து அவரை கோவை மாநகராட்சி அடிப்படை ஊழியர்கள் மற்றும் அலுவலர் சங்கத்தினர் அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதில் எஸ். சிவக்குமார், கோவை கஃபீர், ஏ. நாகராஜ், ஏ. மணிகண்டன், கே. சரவணன், ஏ. சிவக்குமார், கே. சிவக்குமார், எஸ். சதீஷ்குமார், எம். தமிழரசு, பி.முருகன், ஸ்ரீயாழினி ஆகியோர் உள்ளனர்.
கோவை மாநகராட்சி அடிப்படை ஊழியர்கள் மற்றும் அலுவலர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டின் ஒப்பற்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய அன்பு தம்பி அண்ணன் செல்வகுமார் அவரை ஆணையத்தினுடைய உறுப்பினராக நியமித்ததற்கு முதலமைச்சர் அண்ணன் தளபதியாருக்கும் துறையினுடைய அமைச்சருக்கும் இந்த சங்கத்தின் சார்பாக, கோவை மாநகராட்சி அடிப்படை ஊழியர்கள் அலுவலர்கள் சங்கத்தின் சார்பாக அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
அடிப்படை ஊழியர் மற்றும் அலுவலக சங்கத்தின் சார்பாக மாநில எஸ்சி எஸ்டிடியின் தலைவர் எஸ். செல்வகுமார் அவர்களை நியமித்த தமிழ்நாடு முதல்வர்களுக்கு அடிப்படை ஊழியர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. மற்றும் அவரை எஸ்சி எஸ்டி ஆணையத்தின் நியமனம் செய்ததற்காக அவர்களின் இல்லத்தில் சந்தித்து அவரை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. அதில் அந்த விழா, அந்த நிகழ்வில் அடிப்படை ஊழியர் மற்றும் அலுவலக சங்கத்தின் சார்பாக திரு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். நன்றி.